வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் குந்தனோ.
வந்ததனம் எல்லாம் ஏற்கனவே குந்தினால நீங்க கடைக்கு வாங்க.
நீங்கள் எல்லாரும் கேட்குறனால உங்களுக்காக வேணும்னா இதை கதையாக சொல்கிறேன். ஆனால் இது கதையல்ல, நிஜமாக நடந்த ஒரு உண்மை சம்பவம். அதாவது இந்த தலைவன் மக்களோட மனசுல வந்து ஒரு நம்பிக்கை அலையை கிரியேட் பண்ற அளவுக்கு அவர் செஞ்ச செயல்கள், அவர் வளர்ந்து வந்த விதம் எல்லாமே வந்து நமக்குள்ள ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இதுல அந்த மனிதர் பிறந்து கடைசி நாள் வரைக்கும் என்னென்ன கஷ்டங்கள் பட்டிருக்காரு, நமக்காக என்னென்ன பண்ணியிருக்காரு, இது எல்லாத்தையும் தான் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Welcome to Media Trending Talks.
இந்த கதையோட நாயகன் பேர் விஜயராஜ் அழகர்சாமி. விருதுநகர் மாவட்டத்துல அருப்புக்கோட்டைக்கு பக்கத்துல ராமானுஜம்ன்ற ஒரு சின்ன ஊர்ல பிறந்திருக்காரு. ஒரு வயசுலயே வந்து தாயை வந்து இழந்திருக்கார். தாயை இழந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து மதுரைக்கு வந்து வீடை ஷிஃப்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மதுரை மேலவாசி வீதியில தான் வசித்திருக்காங்க. அங்க வசித்து வந்த விஜயகாந்த் அவர்கள் அங்க இருக்க ஒரு பிரைமரி ஸ்கூல் தேவக்கோட்டையில த பிரித்தோ ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஹையர் ஸ்டடீஸ்க்காக மதுரை நாடார் உயர்நிலை பள்ளிக்கும் வந்திருக்காரு. ஸோ இதை முடிச்சுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, நைன்த்து டென்த்துக்காக நெல்லையில இருக்க புனித மரியன்னை ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் வரைக்கும் நைன்த்து டென்த்து வந்து படித்து முடிச்சிருக்காரு. இதை முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டடீஸ் ஏதாச்சும் பண்ணலான்னு ஆசை இல்லை. ஏன்னா வந்து சினிமாவில் அவருக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருந்து சினிமாவோட எம்ஜிஆரோட படத்தில் நிறைய பார்த்து அதை வந்து அவர் இன்ஸ்பயர் பண்ணி வந்தனால அவருக்கு சினிமாவில் ரொம்பவே தீராத ஆசை இருந்தனால சின்ன வயசுலேயே பத்தாவதோட பட படிப்பை முடிச்சிட்டு இருக்காரு. படிப்பை நிறுத்தத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவர் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வேறு வேறு ஸ்கூல் மாறி மாறி படிச்சுட்டு இருந்தார். ஸோ இது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவங்க தந்தையோட ரைஸ் மில்லை பார்த்துக்கிற நிர்வாகத்துக்கு வந்து வந்துட்டார். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக விஜயகாந்துக்கு பொறுப்பை வந்து அவங்க அப்பா கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவரோட கண்ட்ரோல்லே இருந்தது. விஜயகாந்த் அவர்கள் தான் அவரோட ரைஸ் மில்லை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சம்பவம் சொல்லலாம். அங்கே ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து என்னோட மகள் கல்யாணத்துக்காக பணம் தேவைப்படுது அப்படின்னு வந்து யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காரு. இதை நம்ம விஜயகாந்த் அவர்கள் கேட்டிருக்காரு. கேட்டதுக்கப்புறம் நம்ம விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்பவே இலகுன மனசு, எல்லாருக்கும் உதவுற மனப்பான்மை ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால அந்த கருணை உள்ளத்து அடிப்படையில் அவர் கழுத்தில் போட்டிருந்த செயினை கழட்டி அப்போவே கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு இந்த விஷயம் வந்து அவங்க அப்பாவுக்கு தெரியாத அளவுக்கு அவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அப்பா அதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டு கேட்டிருக்காரு, எங்கே அந்த செயின்னா. அப்போ தான் அவர் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டு வந்து ரொம்பவே அவங்க அப்பா சத்தம் போட்டிருக்காரு. அப்போ அவங்க தந்தை வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நீ யாருக்கு வேணா உதவி பண்ணலாம், தப்பு இல்லை, அது வந்து நீ மற்றவங்களோட பணத்தில் பண்ணக்கூடாது, அது உன்னோட பணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வார்த்தை வந்து அவர் மனசுல ஆழ பதிஞ்சிருக்குது. அந்த ஒரே காரணம் தான் கடைசி வரைக்கும் அவர் மறைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட பணத்தை நிறைய பேருக்கு வந்து சம்பாரிச்சதுல தானமாக கொடுத்துருக்காரு, மற்றவங்களை வாழ வச்சிருக்காரு. அந்த ஒரு தியாக செம்மல் விஜயகாந்த் அவரோட வாழ்க்கை வரலாறு என்னன்னு பார்க்க போகிறோம் நம்ம. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சினிமாவில் வந்து நம்ம உள்ளே போனோம், சினிமாவில் வளர்ந்து வரணும்னா நிறைய டிவி சேனல் இருக்குது, அது மூலிமா வந்துடலாம். இல்லை நமக்கு பேக்ரவுண்ட் பெருசாக இருக்கணும், சினிமா பேக்ரவுண்டில் இருக்கவங்க யாராவது சப்போர்ட் இருந்தால் வந்துடலாம். ஆனால் அந்த ஒரு காலத்தில் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட விடாமுயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் இந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தாறு எழுவத்தேழு காலகட்டத்தில் வந்து அவர் அவங்க அப்பாவோட ரைஸ் மில்லில் ஒர்க் பண்ணும்போதே பகலில் வந்து ரைஸ் மில்லில் ஒர்க் பண்ணிட்டு நைட்டில் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே இருக்க ராசி ஸ்டுடியோன்னு ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் ஆசை தம்பி என்பவர்கிட்ட போய் எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும், ஃபோட்டோ ஷூட் வேணும், ஏன்னா சினிமாவில் ட்ரை பண்ண போகிறேன்னு சொன்னது பேரில் நைட்டில் டெய்லி அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நாற்பத்தோரு நாள் நைட்டில் போயிட்டு அவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காரு. நாற்பத்தோரு நாளில் மொத்தமாக முப்பத்தி ரெண்டு ஃபோட்டோ தான் எடுத்திருக்காரு. ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஹவர் ஆகுமா ஒரு ஃபோட்டோக்கே. ஏன்னா எயிட் தௌசண்ட் வாட்ஸ் வந்து வெளிச்சம் இருக்க ஒரு லைட்டில் தான் அந்த ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து கஷ்டப்பட்டு அந்த ஃபோட்டோலாம் எடுத்து அதுக்கப்புறம் தான் ஒரு வாய்ப்பை தேடி போயிருக்காரு. இந்த ஃபோட்டோ வந்து ரொம்பவே பேசப்பட்டிருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணி அந்த ஃபோட்டோக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ எல்லாருக்கிட்டையும் கொடுத்ததுக்கப்புறம் முதல் முதலாக பார்த்தீங்கன்னா டைரக்டர் பி மாதவன்றவர் என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்ற படம் வந்து நைன்டீன் செவன்டி எயிட்டில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் தான் இவரை வந்து கமிட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டாக சொல்ல போனோம்னா நூற்றி ஒரு ரூபா மட்டுமே டோக்கன் அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்படுறாங்க. மூணு நாள் தொடர்ந்து ஷூட்டுக்கு போயிருக்காரு விஜயகாந்த், நடிச்சிருக்காரு. நடித்ததுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு அவரை கூப்பிடவே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்லேருந்து அவரை தூக்கிட்டு அவருக்கு பதிலாக ஏஇ மனோகரன் வேற ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு அந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவர் கருப்பாக இருக்காரு, அவர் பேசுகிற வசன உச்சரிப்பு சரியில்லை, இப்படிலாம் காரணம் காட்டி அவரை வந்து தள்ளி வச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு லீட் ஆர்டிஸ்ட்னா அவர் கூட நடிக்கிறவங்க வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னாங்களே, அந்த வகையில விஜயகாந்த் அவர்கள் கருப்பா இருக்கிறத காரணம் காட்டி அவரை ஸ்கிப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கூட நம்ம விஜயகாந்த் அவர்கள் அவரோட நம்பிக்கையை சற்றும் கைவிடாம அவரோட முயற்சியை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சினிமால அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாரு. அடுத்து ஸ்டார்டிங்கா அவர் கரியர்ல அந்த ஒரு படம் தான் எம் ஏ காஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல இயக்கிய படம் இனிக்கும் இளமை. இந்த படத்துல தான் முதல் முதலா வில்லனா தோன்றி நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல இவரோட நடிப்பு வந்து ரொம்பவே பேசப்பட்டாலும் வணிக ரீதியா இந்த படம் வந்து அவ்வளவா சக்சஸ் கொடுக்கல. அதை தொடர்ந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல அகல் விளக்குன்னு இன்னொரு ஒரு படத்துக்கு வந்து ஷூட்டுக்கு போயிருக்காரு. அந்த படத்துக்கும் ஷூட்டிங்ல வந்து காலையிலேயே அவர் போயிடுவார். போயிட்டு அங்கதான் ஷெட்டு ஃபுல்லா இருப்பாராம். அந்த ஒரு ஷூட் அப்போ ஒரு முக்கியமான நிகழ்வு சொல்லணும்னா மூணு மணி வரைக்கும் சாப்பிடாமே ஷூட்ல இருந்திருக்காரு. மூணு மணிக்கு அவர் சாப்பிடலான்னு போய் சாப்பாடுல கை வைக்கிற நேரத்துல ஹீரோயின் வந்துட்டாங்க, நீங்க வாங்க நடிக்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அவரை சாப்பிடாம தடுத்து ஹீரோயினுக்காக இப்படி பண்றாங்களே, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நான் மரியாதை கொடுக்குறாங்க, நம்மளுக்குலாம் மரியாதை கொடுக்கல அப்படின்னு அவர் மனசுல பட்டதோ என்னவோ தெரியல. அந்த ஒரு வலி வேதனை வந்து அவர் பிற்காலத்துல நம்ம ஊர் நல்ல நிலைமைக்கு வந்தால் யாருமே வந்து பசியால் இருக்கக்கூடாது, செட்டில் வந்து நான் என்ன சாப்பிட்றனோ அதை தான் எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு வைராக்கியமாக இருந்து அதை கடைசி வரைக்கும் நடைமுறை கொடுத்து வந்தார். அதனால தான் இன்னைக்கு செட்டில் எல்லாரும் ஒரே லெவலில் ஒரே மாதிரி சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் விஜயகாந்த் தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் வெறும் பொட்டலத்தில் பார்சல் கட்டி தான் சோறு கொடுப்பாங்களாம். விஜயகாந்த் மட்டும்தான் இலை போட்டு இலையில இவர் என்ன சாப்பிட்றாரோ எல்லாத்தையும் வச்சு மற்றவங்கள ஒரே ஈக்குவலாக ட்ரீட் பண்ண ஒரு நல்ல மனிதர். இதற்கப்புறம் தான் அவரோட வாழ்க்கையில முக்கியமான ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளிவந்த தூரத்து இடிமுழக்கம் இந்த படம் வந்து இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீனிங்கில் இவரோட ஆக்டிங்கை பார்த்து எல்லாருமே வந்து பாராட்டிருக்காங்க. ஒரு தனியாக அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அந்த படத்துல தான் இவருக்கு விஜ விஜயராஜ் பேரை விஜயகாந்த்னு மாற்றி வச்சிருக்காங்க. புரட்சிகரமான சிந்தனை உள்ள படமும், பொது உடைமை, மக்களுக்கு உதவி பண்ற விஷயம், இது எல்லாமே உள்ள ஒரு நல்ல மனிதர். ஆனால் கோவக்கார இளைஞர். இது மாதிரி கதையை செலக்ட் பண்ணி அவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. அதாவது பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து இவர் ஒரு நடிகராக பார்க்காம நம்மளே நடிக்கிற மாதிரி நம்ம கதை அதில் வந்து எப்படி இருக்கும் அது மாதிரி கதையாக சூஸ் பண்ணி மக்கள் மனதில் நீங்க இடம் பெற்றார். இந்த படம் தான் வணிக ரீதியாக இவருக்கு ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்தது. அதுக்கப்புறமா முக்கியமாக சொல்ல போனோம்னா எஸ் ஏ சந்திரசேகர். இவர் வந்து இவர் கிடைச்சதுக்கு அப்புறம் இவரோட படைப்புல எஸ் ஏ சந்திரசேகர் மட்டுமே இவருக்கு பதினேழு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல சட்டம் ஒரு இருட்டறை இந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. இந்த படத்துக்கு அப்புறம் இவரோட மார்க்கெட் எங்கேயோ போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஓம் சக்தி இந்த படத்துல வந்து வில்லனா நடிச்சிருக்காரு. வில்லனா நடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா இனிமேட்டு வில்லனா நடிக்க மாட்டேன், நடிச்சா ஹீரோவான் தான் நடிப்பேன்னு நடிச்சிருக்காரு. ஒரே வருஷத்துல பதினெட்டு படம் நடித்த ஒரு முன்னணி நடிகராகவும் இவர் திகழ்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பதினெட்டு படத்தை பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பதினேழு படங்கள் நடிச்சு முடிச்சிருக்காரு. இவரோட மோஸ்ட் ஃபேவரட் ஃபிலிம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்த வைதேகி காத்திருந்தாள் இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல நானே ராஜா நானே மந்திரி படம் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அம்மன் கோயில் கிழக்காலே இதுவும் வந்து மாஸ் ஹிட்டுன்ற சொல்ற அளவுக்கு மெகா ஹிட்டா அமைஞ்ச படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலையும் ஊமை விழிகள் இந்த படம் வந்து இன்னைக்கும் வந்து போட்டால் உட்காந்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல செந்தூர பூவே, பூந்தோட்ட காவல்காரன் இந்த படம்லாம் மெகா ஹிட்டுன்னே சொல்லணும். இந்த படத்துக்கு செந்தூர பூவே படத்துக்கு இவருக்கு அவார்டும் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளிவந்த புலன் விசாரணை இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் பேசப்பட்ட படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வெளிவந்த சின்ன கவுண்டர் படம் இந்த படம் சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் மனசுலையும் ஆழமா ஒரு நல்ல உள்ளம், அதாவது நல்லது பண்றதுக்காக இவருக்காகவே இந்த கதையை எழுதியிருக்காங்க. பாட்டோட வரிகள் எல்லாமே இவருக்காக டிசைன் பண்ண மாதிரி இந்த படம் பிரத்யேகமா இவருக்கு அமைஞ்சது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஆனஸ்ட் ராஜ் இந்த படமும் வந்து ஒரு செமையான கேரக்டர் எடுத்து பண்ணியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல தாயகம் இந்த படத்துக்கும் இவருக்கு தனியாக ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்துல வந்து கடைசியா இவருக்கு வானத்தை போலன்ற படம் ஒரு மெகா ஹிட்டா ஓடி கொடி கட்டி பறந்த படம். காவல்துறை அதிகாரியா மட்டுமே இருபதுக்கும் மேற்பட்ட படத்துங்களை நடிச்சிருக்காரு. முக்கியமா சொல்லணும்னா இவரோட படத்துல எல்லாமே ஊழல ஒழிக்கிறது, நேர்மை, சமூக நீதி, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறது, மக்களுக்கு உதவுறது, இரட்டை வேடங்கள் படம், தேசப்பற்று மிக்கவரா நிறைய படம் நடிச்சிருக்காரு. இப்படி எல்லா கேரக்டரையும் ஏத்து நடிச்ச இவர் மக்கள் மனதுல அவங்க வீட்டு பிள்ளையாவே ஏத்துக்கின்னு அவரை இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடுறாங்க. அதனாலதான் அவர் இறப்புலையும் அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கூட்டம் மக்கள் அவரை தேடி வந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா அந்த காலத்துல ரஜினி, கமல் இவங்க தான் வந்து ஒரு மெகா ஸ்டார், மெகா சூப்பர் ஸ்டார்ன்ற ரேஞ்சுக்கு இருந்தப்போ இவர் உள்ள வந்திருக்காரு. அவங்களோட கலர் கம்மி எல்லாமே இருந்தாலும் அவர் அதை சற்றும் பொருட்படுத்தாம அவரோட நம்பிக்கை இருந்தா நம்ம எதை வேணா சாதிக்கலாம், ஸோ முயற்சி ஒன்று தான் நம்மளோட மூலதனம் அப்படின்னு நம்ம செயல்பட்டோம்னா எதை வேணா சாதிக்கலான்றதுக்கு விஜயகாந்த் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அவர் அந்த வகையில சினிமாலையும் சாதிச்சிருக்காரு. சினிமால சாதிச்சதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மதிப்பெரு முனைவர் பட்டமும் கொடுத்திருக்காங்க. டூ தௌசண்ட் ஒன்ல கலைமாமணி அவார்டு வாங்கியிருக்காரு. இவருக்கு இது மட்டும் இல்லாம கேப்டன், கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் இது மாதிரி நிறைய பேரை வச்சு மக்கள் அன்பா இவர் அழைச்சிருந்தாங்க. கடைசியா சொல்ல போனோம்னா இவரோட படம் கேப்டன் பிரபாகரன். எந்த ஒரு தலைவருக்கும் நூறாவது படம் வந்து வெற்றி கொடுத்ததே இல்லை. எந்த சூப்பர் ஸ்டார் வேணா எடுத்து பாருங்க, எவ்வளவு மெகா ஸ்டாரா இருக்கட்டும், அவங்களோட நூறாவது படம் எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெற்றி பெற்றது இல்லை. ஆனா கேப்டனோட கேப்டன் பிரபாகரன்ற படம் வந்து ஒரு மெகா ஹிட்டு சூப்பர். அந்த படத்துல வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, மன்சூர் அலிகான்ற ஒரு நடிகருக்கும் வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காரு. ஸோ இவர் வளர்ந்து வரும்போது அங்க இருக்கிறவங்க யாராவது இவர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து அவங்கள வளர்த்து விட்ட ஒரு நல்ல மனிதர். இந்த மாதிரி தான் சின்ன கவுண்டர்லையும் வடிவேலு சாரை வந்து இவர் வளர்த்து விட்டுருப்பாரு. பிற்காலத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் கான்டாக்டே இல்லாமல் போனது. விஜயகாந்தும் இதை பத்தி எதுவும் பேசுனது இல்லை. அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு அந்த வகையில மற்றவங்களை பத்தி எப்பவுமே வந்து குறை சொல்லி பேசாத ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த் அவர்கள். இவர் இந்த சினிமா வாழ்க்கையை அப்படியே முடிச்சுக்கிட்டு மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கு சினிமால இருந்தா நம்ம காட்சியில தான் பண்ண முடியும். ஸோ நிஜ வாழ்க்கையில பண்ணணும்னா நம்ம முக்கியமா அரசியலுக்கு வந்தாதான் பண்ண முடியும்னு இவர் நினைச்சிருக்காரு. அந்த வகையில மக்களுக்காக, மக்கள் சேவைக்காக அரசியல்லையும் வந்தார். இப்படி சினிமால ஜாலியா காதல், சண்டை, அன்பு, பாசம், நேசம் இது எல்லாத்தையும் கலந்து கொடுத்த நல்ல ஒரு மனிதன் இதோட விட்டுட்டு இப்படியே ஜாலியா இருந்துட்டு போயிருக்கலாம்ல. ஜாலியா இருந்த வாழ்க்கை மனுஷனை வேற மாதிரி மாத்திருச்சு. அவர் வந்து அரசியல்ல இறங்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கை என்ன ஆச்சு தெரியுங்களா?
எல்லார் வாழ்க்கையிலும் காதல், கல்யாணம் எல்லாமே வந்து போகும் தான். அந்த வகையில் விஜயகாந்த் வாழ்க்கையிலும் காதல் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. ஒரு ஹீரோயின் மேலே அஃபேர் இருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று இருக்கும் இருக்குது அப்படின்லாம் நிறைய கிசுகிசுலாம் வந்திருக்குது. அது எதையுமே பொருட்படுத்தாத நம்ம விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருடம் பிரேமலதான்றவங்களை வந்து மேரேஜ் பண்ணியிருக்காரு. அந்த மேரேஜ்க்கு வந்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தெரிஞ்சவங்க ஒரு பெரிய பிரபலம் அது மாதிரி எல்லாரும் தான் இன்வைட் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கணும். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் இவரோட ஃபேன்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு விருந்து வச்சிருக்காரு. இப்படி தான் அவரோட கல்யாணம் சீரும் சிறப்புமா கலைஞர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதற்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா அரசியல் உள்ள நுழைய ஆரம்பிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருடம் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அந்த டைம்ல என்ன பண்ணாருன்னா, அவர் கட்சியில், அதாவது அவருக்கு வந்து ரசிகர் மன்றம் இருக்குல்ல, அந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கவங்கலாம் சுயேட்சையாக வந்து ஒரு ஒரு இடத்துல வேட்பாளராக நின்னாங்க. வேட்பாளராக நின்றவங்க வந்து அந்த தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. வெற்றி பெற்றதோட பின்னணி தான் பிற்காலத்தில் வந்து விஜயகாந்த் அவர்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியலில் வந்திருக்காரு. எக்ஸாக்டாக சொல்ல போனோம்னா, இவர் அரசியல் வந்ததுக்கப்புறம் பல நலத்திட்டங்களை செஞ்சிருந்தா இவர் அரசியல் நோக்கத்துக்காக செஞ்சார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அது வர்றதுக்கு முன்னாடியே வந்து பல நலத்திட்டங்களை செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல வந்து ஈழத்தமிழர் பிரச்சனை வரும்போது முகாமில் தங்கி இருந்தவங்கள நேரடியாக பார்த்து அங்கே இருக்கிறவங்களை வந்து இவர் பர்சனலாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு டைமில் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவருக்கு வந்து பர்த்டே, அதாவது பர்த்டே செலிப்ரேஷன்லாம் நடக்கும்போது ஈழத்தமிழர் வந்து இவ்வளோ பிரச்சனையில் இருக்கும்போது அவங்கள வந்து படுகொலை செய்கிறாங்க, இந்த ஒரு நேரத்தில் எனக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடுறது ரொம்பவே முக்கியமா அப்படின்னு கேட்டு அந்த ஒரு நாளை வறுமை ஒழிப்பு தினமாக நான் கொண்டாடுறேன், இனிமேல் நான் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கையோடு வாழ்ந்த மனிதர் அவர். காவிரியில் தண்ணி கொடுக்காத ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அப்போ என்ன பண்ணாருன்னா, திரைக்கலைஞர் அனைவரையும் கூப்பிட்டு அங்கே வந்து உண்ணாவிரதம் போராட்டம் பண்ணியிருக்காரு. நெய்வேலியிலேருந்து நாங்கள் மின்சாரம் தரமாட்டோம் அப்படின்னு போராட்டம் நடத்தி இந்த காவிரி பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக போராடி இருக்காரு. கும்பகோணம் தீ விபத்து நடந்தப்போ இங்கே ஷூட்டில் இருந்த மனுஷன் இங்கேருந்து ஷூட் முடிஞ்சிட்டு டைரெக்டாக கும்பகோணம் கிளம்பி அங்கே இருக்க பசங்களுக்கு பல லட்சம் வந்து நன்கொடையாக கொடுத்துருக்காரு. அவங்களோட குடும்பம் வந்து கஷ்டப்படக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக. இது எல்லாமே வந்து இவர் அரசியல் வரணுன்ற நோக்கத்துக்காக பண்ணதில்லை. இவரோட உள்ளம், உடல், செயல் எல்லாமே மற்றவங்களுக்கு உதவணும் அந்த ஒரு மனப்பான்மையில இருந்தனால இதை செஞ்சிருக்காரு. முக்கியமாக சொல்லணும் போனால் விஜயகாந்த் அவர்கள் இது வரைக்கும் வேற்று மொழி படத்துல எதையுமே நடிச்சதில்லை. ஹிந்தி, தெலுங்கு இது மாதிரி படம் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்களே தவிர இவர் படத்தை இவர் அந்த படத்துல நடிச்சதில்லை. இவருக்கு முக்கியமாக சொல்ல போனோம்னா புரட்சி தலைவர் அப்படின்ற பட்டம் எப்படி வந்ததுன்னா, கலைப்புலி எஸ் தானு என்ன பண்ணியிருக்காரு, இவர் படத்துல நடிக்கும்போது புரட்சிகரமான பல செயல்கள் செய்யறனால, புரட்சிகரமான படங்களை நடிக்கிறனால இவருக்கு எம்ஜிஆர் மேல தீராத பற்று இருக்கிற காரணத்தினாலும் இவரோட பேருக்கு முன்னாடி புரட்சி தலைவர் விஜயகாந்த் அப்படின்னு போட ஆரம்பிச்சாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் அவர்கள் அரசியல்ல இறங்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா?
எக்ஸாக்டாக சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருடம் அவரோட அரசியலில் முதல் தொடக்கம்னு சொல்லலாம். ஏன்னா மதுரையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு ஒன்று கண்டக்ட் பண்ணார். அந்த மாநாடுக்கு எம்ஜிஆர் அவர்கள் பிரச்சாரத்துக்காக யூஸ் பண்ண அந்த வாகனத்தை என்ன பண்ணியிருக்காரு, ஜானகி அம்மையார்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காரு. அதை ரொம்ப நாளாக பத்திரமா வச்சிருந்து அந்த வாகனத்துல தான் அந்த பிரச்சார மேடைக்கு அவர் போயிருக்காரு. அப்போ வந்து மேடையில் அவர் சொல்லியிருப்பாரு, ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த வண்டியோட நம்பரும் இதுதான், நான் இப்போ எலெக்ஷன் மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணுறதும் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் தான். இது வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஒரு ரொம்பவே ராசியாக அமையுன்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் எம்ஜிஆரோட வாகனத்தில் வந்திருக்கேன், இதை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் விஜயகாந்த் அவர்கள். இதை தொடர்ந்து அவர் என்ன பண்ணார்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. தேமுதிகன்ற ஒரு கட்சி ஆரம்பித்து செப்டம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து தனியாக நின்று இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் வேட்பாளர்களை நிறுத்தினார். அப்போ நிறுத்தி விருதாச்சலம் தொகுதியில் தனியாக நின்று அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே போக ஆரம்பித்தார். அந்த டைமில் மட்டுமே இருபத்தேழு லட்சத்துக்கு மேலே ஓட்டு கலெக்ட் பண்ணிட்டு eight point three four percentage வந்து விழுக்காடுல, அதாவது ஓட்டர் பர்சன்டேஜில் வந்து eight point three four percentage வரைக்கும் அந்த டைம்லேயே ஒரு ரீச் பண்ணியிருக்கார். இது மட்டும் விடாமல் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து விஜயகாந்த் அவர்கள் போட்டிட்டு இருக்காரு. அப்போ அவங்க கணிசமான வெற்றியை பெறவில்லைனாலும் முப்பது லட்சம் வாக்குகள் பெற்று அதிக விழுக்காடை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மக்கள்கிட்ட வந்து ரொம்பவே நம்பிக்கையை கிரியேட் பண்ணுச்சு இந்த விஷயம். முக்கியமாக சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருடம் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அப்போதான் இவங்க வந்து திமுகவை எதிர்த்து போட்டியிட ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல வந்து ஏடிஎம்கே மாபெரும் ஹெட்டான ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சுட்டு விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக கட்சியை இணைச்சாரு. அப்போ அவங்களோட சேர்ந்து இவர் போட்டியிடும் போது நாற்பத்தொரு தொகுதியில போட்டியிட்டாங்க. போட்டியிட்டு இருபத்தொன்பது தொகுதியில வந்து வெற்றி பெற்று இவர் வந்து மெஜாரிட்டியில வந்து அவங்க கூடயே வந்தாரு. திமுக மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு தொகுதியில மட்டுமே வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப லீட்ல இருந்தனால எதிர்கட்சி தலைவராக சட்டசபையில உட்கார ஆரம்பிச்சாரு. இந்த ஏடிஎம்கே தேமுதிக இவங்களோட கூட்டணி உடையறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தப்போ விஜயகாந்த் அவர்கள் எல்லாருமே பயந்து நடுங்குற, கை கட்டி குனிஞ்சு நிற்கிற அந்த மாதிரி ஒரு லீடருக்கு முன்னாடி நின்று கெத்தா நம்ம வந்து எதுக்கு வந்திருக்கோம், மக்களுக்காக வந்திருக்கோம், நல்லா செய்ய வந்திருக்கோன்றதுனால தப்புன்னு பட்ட உடனே உடனே துடிஞ்சு எதிர்த்து கேள்வி கேட்டனால பிற்காலத்துல வந்து அவர் சட்டசபை போறதை நிறுத்திட்டாரு. அதிமுக கூட்டணியும் அதோட பிரிஞ்சு தனியாயிட்டாரு. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போ வந்து வேட்பாளராக மோடி வந்து காங்கிரஸை தோற்கடிக்க வந்து உள்ள வந்தாரு. அப்போ மோடி என்ன நினைச்சிருக்காரு, லீடிங் அப்படின்னு பார்க்கும்போது தேமுதிக இவங்கெல்லாம் கூட்டணி வச்சுக்கணுன்றதுக்காக பாமக, தேமுதிக, பாஜக, மதிமுக இவங்க எல்லாத்தையும் சேர்த்து சேலத்துல வந்து ஒரு பெரிய கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அப்போ விஜயகாந்துக்கு வந்து மோடி ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து அவரை அணைச்சி கை கொடுத்து எல்லாமே பண்ணியிருப்பாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் தான் திமுக அந்த போட்டியில வந்து தோத்து போச்சு. இதுக்கு முக்கியமான காரணமே விஜயகாந்த் தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க கூட கூட்டணி வச்சு திமுகவை முறியடிச்சதுக்கு முக்கியமான காரணம் விஜயகாந்த்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டசபையில இவர் உட்காந்ததுக்கும் ஏடிஎம்கே லீடிங்காக ஆனதுக்கும் முக்கியமான காரணம் விஜயகாந்த் தான். ஒருபோதும் அவரோட தன்னம்பிக்கை கைவிட்டதே இல்லை. அவரோட நம்பிக்கையை இழக்காம நம்பிக்கை நட்சத்திரமா திகழ்ந்தார். இது போல நாமளும் ஒவ்வொரு நிகழ்விலும் நம்ம துவண்டு விடாம நம்மளோட முயற்சியை மட்டும் கைவிடாம இருந்தா போதும், எதுல வேணா வெற்றி பெறலாம்ன்றதுக்கு விஜயகாந்த் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டார். அப்போ வேற ஒரு கூட்டணியில ஜாயின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு எலெக்ஷன்ல தேமுதிக வெற்றி பெறாம தோல்வியுற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் வந்து எதிர்பார்த்த வெற்றி அவங்களுக்கு கிடைக்கல. பத்து விழுக்காடுக்கு மேலே இருந்த விஜயகாந்தோட மார்க்கெட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கீழே குறைஞ்சது. இதுதான் அவருடைய பதினெட்டு ஆண்டுகால அரசியல் பயணம். இந்த அரசியல் பயணம் அவர் வந்து ஒரு முதலமைச்சர் சீட்ல உட்காரத்துக்குரிய எல்லா தகுதியும் அவர்கிட்ட இருந்தது. ஆனா இந்த தகுதி எல்லாமே அவருக்கு கிடைக்காம பண்ணதுக்கு முக்கியமான காரணமே பல தகுதி உள்ளவங்க தான். அதாவது அரசியல் பின்புலம் முடிஞ்சவங்க. இவர் வந்தா நம்ம வாழ முடியாது, நம்மளை வந்து நசுக்கிடுவாரு, ஸோ நம்ம பேச முடியாது, இவர் மக்களுக்கு நல்லது பண்ணிடுவாரு அந்த ஒரு எண்ணத்துல தான் இவர் என்ன பண்ணிருக்காங்க, மீடியாவெல்லாம் தூண்டி விட்டு தப்பு தப்பா இவரை சித்தரிச்சு அவர் வாழ்க்கையும் அழிச்சிட்டாங்க, அவரையும் அழிச்சிட்டாங்க. இந்த ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்த காலத்துல நானும் வாழ்ந்தேன்றத ரொம்பவே பெருமைப்படுறேன். சினிமால எப்படி ரெண்டு ஜாம்பவான்கள் இருக்கும்போது அவங்களை துணித்து எதிர்த்து நின்று போட்டியிட்டாரோ அதே மாதிரி அரசியலிலும் ரெண்டு ஜாம்பவான்கள் டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கும்போது உள்ள நுழைஞ்சு அவங்க கண்ணில் விரல விட்டு ஆட்டி ஒரு நீங்கா இடம் பிடித்து முத்திரையை பதித்தவர் தான் நம்ம விஜயகாந்த். இவரோட இந்த தோல்விக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவரோட உடல்நிலை சரியில்லாத போனதுதான் முக்கியமான காரணம். அவருக்கு டயபிட்டிஸ், கல்லீரல பிரச்சனை இருந்தது, தைராய்டு ப்ராப்ளம், இது எல்லாமே அவரோட உடல்நலத்தை ரொம்பவே பாதிக்கப்பட்டனால அவரால் சரியா மேடையில பேச முடியல, அவரோட உச்சரிப்பு சரியா இல்லை. இதை அவங்க என்ன பண்ணாங்க, மீடியாக்காரங்களும் சரி, சில நடிகர்களும் அரசியல்வாதிகளும் அவர் குடிச்சிட்டு பேசுறாரு அப்படிலாம் பேசியிருந்தாங்க. ஒரு தடவை அம்மா அதை சொல்லும் போது, ஆமா அம்மா தான் ஊத்தி கொடுத்தாங்களா ப்ரெஸ் மீட்ல வந்து பேசியிருப்பாரு. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே தைரியம் மிகுந்த ஒரு மனிதர் இவர். எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. இவரோட இடம் எவ்வளவு பெரிய இடம், அந்த இடத்த வந்து எலெக்ஷனுக்கு வந்து ஜெயிச்சிருவாரு, அரசியல் உள்ள வந்துருவாரு, எப்படியாவது இவரை கட்டுப்படுத்தணுன்றாங்க. அந்த இடத்தெல்லாம் அபகரிச்சு இவரை என்னென்னமோ வழிக்கு கொண்டு வரணும்னு பார்த்தாங்க, எதுவுமே முடியல. இருந்தாலும் அரசியல் வந்து ஒரு முத்திரை படிச்சாரு. இப்படிப்பட்ட இந்த நபர் அவருக்கு சுத்தமா உடம்பு முடியாம போனதுனால இப்படி ஆயிடுச்சு. அதையும் வந்து பலர் வந்து மீடியாக்காரங்களும் சரி, இவர் குடிச்சிட்டு பேசுறாரு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கதையை கட்டி இவரை இல்லாம தடயமே இல்லாம வச்சுட்டாங்க. இவர் உடம்பு கட்டி நல்லா இருந்ததுன்னா இன்னைக்கு முதலமைச்சராக இவர் தான் இருந்திருப்பாரு. மக்களுக்கு எல்லா நல்ல திட்டங்கள் நல்லது நடந்திருக்கும். எவ்வளவோ தடைகள் மீறி வந்த எங்கள் தலைவன் மீண்டும் அடியெடுத்து வைப்பார் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. வரும் காலத்தில் ஒரு நல்ல தலைவன் நாட்டை ஆள வேண்டும். அதற்கு நல்ல தலைவனை நாமும் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் மரணம் அடைஞ்சார். சரியாக சொல்லணும்னா எழுபத்தொரு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கார். இவர் இறப்புக்கு பிறகு பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன் இவர்கள் தான் கட்சி பொறுப்பை ஏற்றிருக்காங்க. இவங்க தான் கட்சி தலைமையில் இருக்காங்க. இவங்க தான் அடுத்தடுத்து வந்து எலெக்ஷனில் நிற்க போகிறாங்க. இவங்களுக்கும் நம்ம ஆதரவு தெரிவிக்கணும். இறப்புலையும் இவர் சரித்திரம் படைச்சாருன்னு தான் சொல்லணும். இருந்தார் செத்தாரு அப்படின்றத விட நம்ம செத்தா அது வந்து ஒரு சரித்திரமாக இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு பெருமை அப்படின்னு நினைச்ச விஜயகாந்தோட வாழ்க்கை இறுதியில் வந்து அவர் நினைச்சபடியே நடந்தது. யார்கிட்டையும் வந்து எனக்கு ஒரு இடம் கொடுங்க, புறம்போக்கு இடத்துல என்ன புதைக்கணும் அப்படின்னு சண்டையும் போடல, எதுவுமே பண்ணல. அவர் தனியாக அவருக்குன்னு ஒரு இடம் வச்சிருந்து அந்த இடத்துல தான் அவரை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அது விஜயகாந்தோட கோவிலாக இப்போ மாறி இருக்கு. யார்கிட்டயும் வந்து கையேந்தாத ஒரு வள்ளல் குடும்பன்றது இதுவே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். விஜயகாந்த் அவர்களோட இறப்பு எல்லாருக்கும் பெரும் இழப்புன்னு தான் சொல்லணும். இந்த மண் உலகத்திலேருந்து அவர் மறைஞ்சிருந்தாலும் அவர் விண்ணுலகத்துல ஆட்சி செய்ய கிளம்பிட்டாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில என்னோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். ஒரு நல்ல தலைவனை, விஜயகாந்தோட நம்பிக்கையை நம்ம எல்லாரும் மனசுல ஆள வச்சுக்கிட்டோம்னா நம்ம எந்த வகையிலும் கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. நம்பிக்கையோடு செயல்பட்டா நம்ம மண்ணில் இருந்தாலும் விண்ணை தொட முடியுன்றதுக்கு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு நம் விஜயகாந்த். ஸோ இது மாதிரி மற்றவங்களுக்கு உதவணும், ஒரு நல்ல உள்ளம் எல்லாருக்கும் கிரியேட் ஆகணும். இந்த பதிவு வந்து பெரியவங்கன்னு மட்டும் இல்லாமல் சின்னவங்க எல்லாருமே பார்த்தா அவங்களுக்கும் ஒரு நல்ல உள்ளம் கிரியேட் ஆகும். மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. ஆனால் கஷ்டப்பட்டால் நம்ம வந்து விண்ணை தொட முடியுன்றதுக்காக விஜயகாந்த் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த வகையில் முயற்சி செஞ்சு முன்னுக்கும் வந்திருக்காரு. நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நம்ம சார்ந்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற நம்பிக்கையில் நாம வாழ்வோம், எல்லாரையும் வாழ வைப்போம். ஸோ இந்த காணொலியை பார்த்து ரசித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.